வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இயற்கை வேலவன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தகவல் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை வைத்திய தகவல் தான், veppilai வைத்திய முறை. இந்த veppilai பயன்படுத்தி நம்ம முன்னோர்கள் பல நோய்களை வந்து குணப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக சரும பாதிப்பு, தோல் நோய்களுக்கு veppilai ஒரு அற்புத மருந்தாக செயல்படுத்தியிருக்கிறாங்க. veppilai மட்டும் நம்ம வந்து மருத்துவ குணம் கொண்டதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. வேப்பம் பட்டை, வேப்பம் பூவு, வேப்ப விதை, பழம், எண்ணெய், வேப்ப எண்ணெய், இது அனைத்துமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். அந்த வகையில் தான் நமக்கான சரும பாதிப்புக்கு, குறிப்பாக நாள்பட்ட தோல் நோய், தோல் பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது வெண்புள்ளி சொரியாசிஸ். அதில் வெண்புள்ளிக்கு நம்ம உடலில் தோலில் வந்து கருக்க வைக்க கசப்பை இன்க்ரீஸ் பண்ணவே போதுமானது. அதுக்கு பெரும் பங்கு வகிக்கிறது இந்த veppilai வைத்தியம்தான். இது ஒரு வீட்டு வைத்திய முறை, நம்ம பாட்டி வைத்திய முறைன்னு நம்ம சொல்லலாம். தோல் நோய் நம்ம வந்த பின்னாடி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதற்காக நம்ம மருந்து மாத்திரைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டுருப்போங்க. அது பிறகு தான் சித்த மருத்துவத்தைன்னு தேடி நம்ம பயணிப்போங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் எதுவுமே சரும பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சிறு வயதிலேயே பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வேப்பம் பழம் வந்து சாப்பிட கொடுப்பாங்க. இந்த வேப்பம் பழம் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு கலந்த ஒரு கசப்பு இருக்கும். ஆனால் பெரிய அளவு கசப்பு தெரியாது. ஆனால் வயிற்றில் உள்ள பூச்சிக்களை குழந்தைகளுக்கு அழிக்கிறதுக்காக இவ்வாறு வேப்பம் பழத்தை வந்து சாப்பிட கொடுப்பாங்க. இதே வேப்ப விதையை எடுத்து எண்ணெய் ஆட்டி அந்த எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா மேலுக்கும் தலைக்கும் பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இதை சார்ந்தும் மேல் ரீதியான தோல் நோய்கள் வராமையும் முன்கூட்டி தடுப்பூசிக்காக, எப்படி நம்ம ஒரு மருந்து செலுத்துவோங்கள ஒரு நோய்க்கு, அதுமாரி ஒரு தடுப்பு மருந்தாக முன்கூட்டியே இது செயல்பட ஆரம்பிக்கும். வேப்பம் பழம், வேப்பம் எண்ணெய். வேப்ப இலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு அற்புத மருந்துன்னு சொல்லலாம். டெங்கு காய்ச்சலுக்காக இருக்கட்டும், அம்மை நோய், கொடிய நோயாக அந்த காலத்தில் கொத்து கொத்தாக பிள்ளைகளை வந்து கொன்னது வந்து அந்த அம்மை நோய் அப்படின்னு சொல்கிறது. அதாவது சிக்கன் பாக்ஸ்ன்னு இப்போ நான் அழை அழைப்பேங்க. இது ஒரு சரும பாதிப்பு தான். உடம்பு அதீத உஷ்ணமாகும் போது வெய்ய காலங்களில் அங்கங்கே நம்ம ஸ்கின் மேலே கொப்பளம் கொப்பளமாக வர ஆரம்பித்து அதனால பெயினால் காய்ச்சலாக மாறி பல குழந்தைகள் வந்து இறந்துருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து, அதுவும் ஆங்கில மருத்துவம் இல்லாத நம்மளுடைய பண்டைய காலகட்டத்திலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வேப்பிலையை வந்து அரைச்சி அதில் மஞ்சள் கலந்து மேலே பூசி குளிக்க வைப்பாங்க. தூங்கும் போது, அதாவது படுக்க வச்சு சுற்றியும் veppilai போட்டு விட்ருவாங்க. இது உடனடியாக ரிசல்ட் கொடுத்துருக்குது. அதனால தான் சரும பாதிப்புக்கு இது மிகப்பெரிய ஒரு அரும.